ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் june மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் பார்த்து பலன் பெறுங்கள். இப்பொழுது நாம் june மாத பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு june மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே பத்திலே இருக்கின்றார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் ரெண்டு பதினொன்று கூடிய மூணு பத்து கூடிய சுக்கிரனும் இருக்கின்றார்கள். ராசிநாதன் பத்திலே இருப்பது அருமையான பலன், அருமையான பலன்தான். உடன் குரு இருப்பதும் அற்புதமான பலன்தான். அதனால் ஒன்றாம் வீட்டினுடைய பலன்கள் இந்த மாதம் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதுவும் பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்னிலே வருவார். ராசிநாதன் பதினொன்னிலே வந்து வருவதுடன் உடன் பதினொன்று கூடிய புதனுடன் அவர் சேர்க்கை சேர்வதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றியும் லாபத்தையும் கொடுக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் உங்களுடைய ராசியை ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் நேரடியாக பார்ப்பதினால் மறைமுகமான எதிர்ப்பு, போட்டி, போராமை, தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு உடல் நலிவு, ஒரு சில சங்கடங்களெல்லாம் வரும். அப்படிப்பட்ட அமைப்பு இருப்பவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் ராசிநாதன் மிகவும் பத்திலும் பதினொன்னிலும் இருப்பதினால் எடுத்த காரியங்களில் முழு வெற்றி, அது சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சமும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சாதகமான தசாபுத்தி இருந்தால் ராசிநாதனுடைய பெருமையால் மிக மிக சகல விதமான சௌபாகியங்களும் வெற்றியும் நீங்கள் பூரணமாக கொண்டாடலாம். சாதகமற்று இருந்தால் சனியினுடைய பார்வையால் உடல்நலிவு பாதிக்கலாம். போட்டியாலும் போராமையிலும் எதிரி தொல்லையாலும் கடனாலும் ஒரு சிலருக்கு சங்கடங்கள் இருக்கலாம் என்பதும் தெளிவு. அதற்குண்டானவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். சாதகமான தசாபுத்தி இருப்பவர்கள் நிச்சயமாக பலவிதமான சாதனைகள் இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் புரியலாம் என்பதே ஒன்றாம் இடம் ஒன்றாம் வீட்டு அதிபதி சூரிய பகவானும் இருக்கின்ற அற்புதமான அமைப்பு. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் புதனாகின்றார். ரெண்டிலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைக்கிறது. ஆரம்பத்திலே இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்து பத்திலே இருக்கின்றார். ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டாகும். குறிப்பாக பதினாலாம் தேதிக்கு பிறகு ராசிநாதனும் புதனும் பதினொன்னிலே சேர்வார்கள். தான் வீட்டிற்கு பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் தன வருமானம் மிக மிக அற்புதமாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் சொல்லுக்கே ஒரு மரியாதை உண்டாகும். அதுவும் ரெண்டு ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே ஆட்சி பெற்றிருப்பது என்பது சாதாரண விஷயமில்லை. சாதகமான தசாபுத்தி சொந்த ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி நடந்தால் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் பெரிய அளவிலே அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூட பணம் வருவதற்கு பூரணமாக வாய்ப்புகள் உள்ளது. அது அவரவர் சொந்த ஜாதகத்தையும் தசாபுத்தியை பொறுத்த விஷயமாக அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். விஐபிகளுடைய தொடர்புகள் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் உண்டாகும். உங்கள் சொல்லுக்கு ஒரு மரியாதை உண்டாகும். கடன்கள் இருந்தால் இந்த காலத்தில் பெரிய அளவிலே தன வருமானம் வரும். அதை நீங்கள் முழுமையான அந்த கடன்களை நீக்கிவிட்டு கடன் இல்லாத வாழ்க்கை நீங்கள் வாழத் தொடங்கலாம். அற்புதமான இந்த மாதம் சரியான முறையில் நீங்கள் இரண்டாம் வீட்டின் மூலமாக சரியான முறையில் அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே பத்திலும் பிறகும் அவர் பதினொன்னிலே இருக்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் வீட்டை பார்க்கின்றார். உங்களுடைய தைரியம் வீரியம் எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். முன்வைத்த காலை பின் வைக்காமல் நீங்கள் முன்னேறி செல்வீர்கள். இளைய சகோதரன் மூலமாக முழு உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பருடைய வருகையும் கிடைக்கும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்களும் உங்களுக்கு பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாக உண்டாகும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இளைய சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அதன் மூலமாக சுப விரயங்களுமாகும். அது உங்கள் சுப செலவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். பதினெண்டாம் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்னிலே வருவார். தான் வீட்டிற்கு ஒன்பதில் இருக்கின்ற காரணத்தினால் மேலும் உங்களுடைய மூன்றாம் வீட்டு பலன்கள் நல்லபடியாகவே அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் செவ்வாய். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். அவருடைய எட்டாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கின்றார். பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ராசிநாதன் புதன் சுக்கிரன் உட்பட நான்காம் வீட்டை பார்ப்பதினால் நான்காம் வீடு பலமடைகின்றது. குறிப்பாக குரு பகவானுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் நாலாம் வீடு பெரிய அளவிலே பலமடையும் அடைகின்றது. அதனால் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உங்களுக்கும் சரி, உங்கள் தாயாருக்கும் சரி. தாயார் வ தாயார் வகையில் பலருக்கு வீடு, வண்டி, வாசல்கள், சொத்து சுகங்கள், பணங்களோ பேர் புகழ்களோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற அதிர்ஷ்டங்கள் பலருக்கு கைகூடும். பூமியால் தொழில் செய்கின்றவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய லாபங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிப்பார்கள். பலருக்கு புதிய குடியிருப்புகளுக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். புதிய சொத்து சுகங்களை வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். அதுவும் அதையும் நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு நிச்சயமாக பெரிய அளவிலே கட்டாயம் கிடைக்கும். அதே வேளையில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினும் கந்திருஷ்டியும் நீங்கள் கழித்துக் கொள்ளுங்கள். அதற்கு காரணம் சனியினுடைய பார்வையும் நான்காம் வீட்டிற்கு கிடைப்பதினால் உங்களுடைய வளர்ச்சியில் பலர் போராமை கொள்வார்கள் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பத்திலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு ஆறிலே இருந்தாலும் ஐந்தாம் வீட்டதிபதி பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய தகுதி தராதரம் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். அதற்கு காரணம் முதலில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உடன் இருப்பதே அதற்கு காரணம். தான் வீட்டிற்கு ஆறிலே இருப்பதனால் பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் ஏற்படும், கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகளும் சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள். அந்த வயதில் உள்ளவர்கள் இளையவர்களாக இருந்தால் படிப்பில் அவருடைய சாதனை பயணங்கள் தொடரும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும் என்பது தெளிவு. அவர் பத்திலே இருந்தாலும் எந்த வகையான கெடுதல்களும் காரணம் அவர் ஐந்துக்கு அதிபதி, ஒரு பக்கம் எட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு நல்லதே செய்வார் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சனி பகவான். அவர் ஏழே இருக்கின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி ஏழே இருக்கின்ற காரணத்தினால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தர தேவையில்லை. விமர்சனங்களுக்கு நீங்கள் கண்டுகொள்ளாமல் உங்களுடைய க உங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தாலே எதிரிகள் உதிரிகளாக செல்வார் போய்விடுவார்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் ஏழை ஆட்சி பெற்று உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் களத்திரகாரகன் சாதகமாக இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து சென்றால் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை. நீங்கள் எதிர்வாதம் செய்தால் அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுவதால் கருத்து வேறுபாடுகள் வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான். அவர் பத்திலே இருக்கின்றார். எட்டிலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரவு பயணங்களை தவிர்க்க வேண்டும். எட்டாம் வீட்டு அதிபதி பத்திலே இருப்பதினால் பெரிய பாதிப்புக்கு இடமில்லை. அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். அவருடைய பார்வை பன்னெண்டாம் மீட்டருக்கும் இரண்டாம் மூன்றாம் மீட்டருக்கும் கிடைப்பதினாலும் பிதிர்காரகன் சூரியனும் குரு சம்பந்தத்தோடு இருப்பதினால் ஒன்பதாம் வீடு பலமடைகின்றது. லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் பூர்ணமாக உங்களுக்கு அரவணைக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சகோதரனாலும் சகோதர உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம். விற்க முடியாது இருந்த சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்கலாம். உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறலாம். பிதுர்ராஜ சொத்துக்கள் மூலமாக மிக பெரிய அளவில் பணங்கள் வந்து அதன் மூலமாக பிரச்சனைகள் கடன்கள் இருந்தால் பூர்ணமாக தீர்த்துவிட்டு நிம்மதியாக வாழலாம். பலர் சொந்த தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். நீண்ட நாட்காக செல்ல வேண்டும் என்று நினைத்த புனித ஸ்தலங்களுக்கும் புனித கங்கை போன்ற நதிகளை நீராடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைக்கலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் முழுவதுமே ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் சுக்கிர பகவான். பத்து குடைவர் பத்திலே ராசிநாதன் குரு புதன் இருப்பதினால் தொழில் விருத்தி மிக மிக அற்புதமாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். குறிப்பாக ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த துறையாக இருந்தாலும் தொழிலதிபர்களும் சரி மற்றவர்களும் சரி உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய தொழில் மிக பெரிய அளவிலே விருத்தியாகும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு பத்து குடையவர் பதினொன்னிலே வருவார். உடன் அங்கு ராசிநாதனும் புதனும் இருப்பதனால் தொட்டதெல்லாம் தொடங்கும். எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். பெரிய அளவில் வளர்ச்சியை வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய தொழில்துறைகள் கட்டாயம் செல்லும். அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு வரும், பண உயர்வு வரும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்களும் வருவதற்கு மாத பிற்பகுதியில் வாய்ப்பிருக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்திலும் பிறகு அவர் பதினொன்னிலும் இருக்கின்றார். எடுக்கின்ற காரியங்களில் முழு வெற்றியும் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் பெரிய லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளும். நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் கணவன் வகையிலோ பிள்ளைகள் வகையிலோ நண்பர்கள் வகையிலோ ஏதோ ஒரு வகையில் மாத பிற்பகுதியில் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் பதினோராம் வீட்டின் மூலமாக மூத்த சகோதரர்கள் வகையிலும் நன்மைகள் கட்டாயம் உண்டு. சரியான முறையில் நீங்கள் அவசியம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சந்திரன். அவர் நான்கு கிரகம். பன்னெண்டாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதினால் உங்களுக்கு அதிகமான பயணங்கள் ஏற்படலாம். தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்த்துவிட்டு தேவையான பயணங்கள் மட்டும் சென்றால் வெற்றி வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஆக சிம்ம ராசிக்கு ராசியை சனி பகவான் பார்த்தாலும் ராசிநாதன் சம்பந்தத்தால், ராசிநாதனுடைய வலிமையாலும் குருவினுடைய சம்பந்தத்தாலும் புதன் சுக்கிரன் போன்ற கிரகத்தால் இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றி மாதமாகும், லாப மாதங்களாகும், தொழில் விருத்தி மாதமாகும், பலவிதமான நன்மைகளை அடை அடையக்கூடிய மாதங்களாக அமையும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். சனியினுடைய பார்வையால் தசாபுத்தி சரியில்லாதவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொண்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வெற்றியை நீங்கள் கட்டாயம் வெற்றியை நீங்கள் கட்டாயம் அடையலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். உங்கள் பூஜை அறையில் மண் அகலாலான ஐந்து நெய் தீபங்களை ஏற்றி வணங்கவும். நேரம் கிடைக்கும்போது காலையோ மாலையோ அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுடைய பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வீட்டில் வைத்து வணங்குவது எல்லையற்ற நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.